ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்காக sukra peyarchi palangal அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அதாவது ஒரு ஜாதகத்தில் சனி கெடுதல் பண்ணுவார், குரு நல்லது பண்ணுவார், செவ்வாய் நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார், புதன் வருமானத்தையும் வியாபாரத்தையும் மேம்படுத்துவார். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குது. அறிவார்த்தமான விஷயங்களை புதன் கொடுப்பார். சந்திரன் மனசு சார்ந்தவர், சுக்கிரன் களத்திரக்காரகன், சூரியன் பித்ருகாரகன். நவ கிரகங்களில் 8 கிரகங்கள் இன்க்ளூடிங் ராகு கேது கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை யார் கொடுப்பான்னா குரு பகவானோ செவ்வாயோ தரமாட்டாங்க. முக்கியமான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது 90% உங்களுக்கு நற்பலன்களை நீங்களா கிரியேட் பண்ணிக்க முடியும். அந்த தைரியத்தையும் அந்த ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய பகவான் யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உனது நட்பு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னோட நண்பனை சொல், உனது கேரக்டரை சொல்கிறேன்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு அந்த சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா அமைஞ்சிட்டாருன்னா திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நல்ல நண்பர்கள், சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் நல்லவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஏமாற்று பேர் வழியாக இருக்க மாட்டீங்க. அதாவது உங்களை எல்லாரும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அந்த சுக்கிரன் கொடுப்பாரு. நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா அவனை விட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எப்பொழுது sukra peyarchi? ஆகஸ்ட் 24 2024, 2024வது வருடம் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு sukra peyarchi நடக்கிறது. sukra peyarchi எங்கேருந்து நடக்கிறது அப்படின்னு கேட்டால், sukra peyarchi இப்போ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சஸ்தானத்துக்கு போனால் கெடுபலன்களை தர வேண்டும். ஆனால் இந்த இடத்துல குருவின் பார்வை அந்த கன்னி ராசிக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
எந்த ராசிக்கு சார்னு கேட்டிங்கன்னா 12 ராசிக்கும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கும். ஒரு சிலர் ஒரு 2 ராசியை தவிர அது என்ன ராசிங்கிறது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார்னா கிட்டத்தட்ட 25 நாட்கள். அதாவது ஆகஸ்ட் 24ஆம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் 18ஆம் தேதி வரை கன்னி ராசியில் நீச்ச பங்க பலனை தருகின்ற வகையில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் 90% எல்லாருக்குமே நல்லது தான் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலருக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்பாலின பெண்கள் ஆண்களால் ஏற்பட்ட அவச்சொல்லிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் தரக்கூடிய சுக்கிரனின் பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறதுன்னு இப்பொழுது பார்க்க போகிறோம். மிதுன ராசி. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்க ராசிக்கு விரையாதிபதி 4ஆம் இடத்துல நீச்ச பங்க பலனை அடைகிறார். பொதுவாக விரையாதிபதி நீச்ச பங்கம் அடையிறதுனால செலவுகள் வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அது சொத்து சேர்க்கை, ஸ்திர சொத்துக்களின் சேர்க்கை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எதனால் அப்படின்னு கேட்டால் ராசியில் 26ஆம் தேதி அன்னைக்கு, ஆகஸ்ட் 26ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பயிற்சியாகி 4ஆம் இடத்தை பார்க்க போறாரு. இந்த 24 to 26 சுக்கிரனுக்கு குரு பார்வை மட்டும் இருக்கும். 26ஆம் தேதியிலேருந்து செவ்வாயின் பார்வையும் வரும். செவ்வாய் 45 நாள் இருப்பார். ஆனால் இந்த சுக்கிரன் வந்து 25 நாளைக்கு தான் அந்த இடத்துல இருக்க போறாரு. அதனால உங்களுக்கு சுக அனுபவங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளிநாட்டு தொடர்புகள் லாபத்தை ஏற்படுத்தும். கடல் கடந்த தொழில் நபர்களுடன் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு தன வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க ஃபாரின்லேருந்து யாராவது உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா அது உங்களுக்கு ராஜ மரியாதை கொடுக்கும், லாபத்தை தரும். ஆனால் இந்தியாவிலேருந்து நீங்கள் ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு அது உங்களுக்கு கௌரவத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் சிறக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தசமஸ்தானத்தில் ராகு இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. ராகுவின் பார்வை பலத்தை காட்டிலும் சுக்கிரனின் பார்வை பலம் அமோகமாக இருக்கிறதுனால தொழில் வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பாலினத்தவர்களின் பார்ட்னர்ஷிப்பில் இருக்கக்கூடிய தொழில்கள், அதாவது நீங்கள் ஆணாக இருந்து எதிர்பாலின ஒரு பெண் உங்கள் பிஸ்னஸில் பார்ட்னராக இருந்தால் உங்கள் பிஸ்னஸ் அமோகமாக டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லணும்னா இந்த ஒரு 1.5-2 மாதத்துக்கு இன்ஃபேக்ட் நான் சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட அக்டோபர் மாதம் முடிகிற வரைக்கும், நவம்பர் மாதம் வரைக்குமே உங்கள் பிஸ்னஸில் ஏதாவது ஒரு பெண்ணையோ, உங்களுடைய மனைவியையோ, உங்களுடைய மகளையோ, தாயாரையோ, இல்லை உங்களுடைய பார்ட்னருடைய ஒய்ஃபையோ பார்ட்னர்ஷிப்பில் கொண்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். சுக அனுபவங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்ன வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு பெரிய மனிதர்களின் தொடர்பு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை சார்ந்தவர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய மாதம் அது. அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு ராசிக்குள்ள செவ்வாய் வர்றதுனால உங்களுடைய நண்பர்களின் அல்லது உங்களுடைய சக பணியாளர்களின் தவறுகளை திறந்த மனதோடு சொல்லி திருத்துறதுக்கு முயற்சி எடுத்தாலும் கொஞ்சம் அதிகாரமாக மிரட்டி பேசுவீங்க. கொஞ்சம் நிதானமாக பண்போடு சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி இந்த மாதம் உங்களுக்கு கெடுபலன்களை தராத மாதமாக இருக்கும். செலவுகள் ஜாஸ்தி இருக்கும். வெளிநாட்டு செலவுகள் மட்டும் இல்லைங்க, வீட்டுக்குள்ளே இருந்தாலே நீங்கள் வெளியிலேயே வீட்டை விட்டு வெளியிலே போகாட்டினாலும் ஏதாவது செலவு மாறி மாறி வந்துட்டு இருக்கும். ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட செலவுகள் குறைகின்ற மாதமாக இருக்கிறதுனால தாய் தந்தையரின் ஆரோக்கியம், கணவன் மனைவி ஆரோக்கியம், இப்படி ஏகப்பட்ட ஆரோக்கிய செலவுகள்லாம் குறையறதுக்குண்டான வாய்ப்பு ஏற்படுகின்றது. அதே சமயம் வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள், தங்க நகைகள் வாங்குறது, எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வாங்குறது, ஏன் வீடு வாங்குறதுக்கு கூட யோகம் இருக்குது. ஸோ அதனால் மிதுன ராசிக்கு அமோக பலன்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்குண்டான பரிகாரம் செப்டம்பரில் 18, ஆகஸ்டில் ஒரு வாரம் 25 நாட்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகன் வழிபாடு. முருகன் வள்ளி தேவசேன சமேதராக இருக்க வேண்டும். அதாவது தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய முருகனை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும், ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படும். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அநேக விதமான நற்பலன்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வையும் தந்து உங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, பண நிம்மதி போன்ற அனைத்து விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த 25 நாட்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை தெளிவுபடுத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.